இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீடியம் சைஸ் ஒரு தக்காளி போதுங்க, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாயை மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக ஒரு சுத்து விட்டு எடுத்து இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படிங்கிறவங்க நெய் கூட கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஒரு பிரெட் எடுத்து வச்சிடலாங்க. வச்சு மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது கொஞ்சமாக இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு பிரெட் வச்சு லைட்டாக கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அது மேலே வச்சிடலாம். வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரம் வைக்கலாம். இல்லை அப்படின்னா இஞ்சி பூண்டு தட்டுற கல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கூட தாராளமாக அந்த தட்டு மேலே எடுத்து வச்சிடலாங்க. வச்சு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாங்க. ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அந்த தட்டு எடுத்து வச்சு அதுக்கு மேலே அந்த பாத்திரம் வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாங்க. அப்படி செய்யும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மறுபடியும் அந்த மாதிரி வச்சுட்டேன். இப்போ லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ரெட்டை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து உள்ள வச்சிருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி தேங்காய் துருவல் நட்ஸ் எல்லாம் சேர்த்து ப்ரெட்டை வச்சு ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.